ಯೋಗಿಗಳ ಹೃದಯಕ್ಕೆ ನಿಲುಕ ನಿಗಮಾಗಮೈಕ ವಿನುತನ ಪರಮಾನುರಾಗದಲ್ಲಿ ದ್ವಿಸಹಸ್ರ ಜಿಹ್ವೆಗಳಿಂದ ವರ್ಣಿಸುವ ಭೂಗಗನ ಪಾತಾಳ ವ್ಯಾಪ್ತನ ಯೋಗ ನಿದ್ರಾಸ್ಪದ ನೆನಿಪ ಗುರು ನಾಗರಾಜನ ಪದಕ್ಕೆ ನಮಿಸುವೆ ಮನದೊಳನವರತ.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது 212வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை நாக சதுர்த்தி வருது. ஸோ அதை முன்னிட்டு சேஷதேவனின் மேல் நமது ஜெகநாததாசர் பாடிய ஒரு பாடலை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பலுரம்யவாகிதே ஸ்ரீஹரிய மஞ்சா அப்படிங்கிற ஒரு பாடல். அதாவது அந்த ஸ்ரீஹரியினுடைய படுக்கை இருக்கிறது, யார் அந்த படுக்கை? அந்த சேஷதேவர் தான். ஸோ அவரை வர்ணித்து அவரை போற்றி ஜெகநாததாசர் எழுதிய ஒரு அருமையான பாடல் இது. ரொம்ப ரேர் பாட்டு, இதெல்லாம் நம்ம ஜென்ரலாக கேட்க முடியாது. அதே மாதிரி ஜெகநாததாசர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒரு தாசர் மட்டுமே இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய, அவருக்குள்ளார ஒரு மிகப்பெரிய சம்ஸ்கிருத பண்டிதர் இருக்கிறார். எல்லா புராணங்களையும் மத்துவ மத சம்பந்தப்பட்ட நூல்களெல்லாம் கரைத்து குடித்தவர். அதனால என்ன பண்ணுவார்னா, அவர் அங்க அவர் படிச்சதெல்லாம் ஒரு ஒரு லைன்ல கொண்டு அப்படியே சிம்பிளா அந்த பாட்டுல போட்டு போயிடுவார். பட் அதுக்கு நாம அர்த்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அது மாதிரியான ஒரு பாடல் தான் இதுவும் எனக்கு அமைஞ்சது. நார்மலாவே எந்த அர்த்தத்தையும் நான் மட்டும் சொல்றேன் நான் சொல்லவே மாட்டேன். நான் நிறைய பேரை கன்சல்ட் பண்ணுவேன். கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த அர்த்தத்தை சொல்றதுக்கே நான் வருவேன். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா நமது நங்கநல்லூரை சேர்ந்த பாலாஜி விட்டல், அப்புறம் பெங்களூரை சேர்ந்த பிரகலாத்ஜி குல்கர்னி, ஆனந்த்குமார் பாட்டீல், இவங்க எல்லாமே எனக்கு இந்த இடத்துல உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் ஒரு கன்சல்ட் பண்ணுவேன். அது மாதிரி இந்த பாட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட வேண்டியிருந்தது. அதுலேயும் நமது நங்கநல்லூர் பாலாஜி எனக்கு வந்து மிகவும் நல்ல உதவி செய்தார் இந்த பாடலை வந்து அர்த்தத்தை கிராக் பண்றதுக்கு. ஸோ இந்த பாடலை கூட அவர் தான் பாடியிருக்கிறார். நங்கநல்லூரை சேர்ந்த திரு பாலாஜி விட்டல் இருக்கார் இல்லையா, அவர் தான் அந்த பாடலை கூட எனக்கு பாடி கொடுத்திருக்கிறார். இந்த பாடல்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஜெகநாததாசர் என்ன பண்ணியிருக்காருனாக்கா சேஷதேவனை பற்றி, அது இல்லாம இந்த சேஷதேவர் இதெல்லாம் சொல்றேன்னா இதெல்லாம் ஒரு பதவிகள், சேஷ பதவி, கருட பதவி, இந்திர பதவி, இதெல்லாம் ஒரு பதவி. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பதவிக்கு அடுத்தடுத்த ஆட்கள் வந்து கொண்டு இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது ருத்ர பதவியில் இருப்பவர் தான் அடுத்த கல்பத்தில் என்னவா வருவாரு, சேஷதேவராக வருவார். அதனால நம்மளுடைய ஜெகநாததாசர் என்ன பண்றாருன்னா, இந்த சேஷதேவரா இருக்கிறார் இல்லையா, இவர் போன இதுல பதவியில ருத்ரதேவராக இருக்கும்போது என்னென்ன செய்தார், அவருடைய பெருமை அதையும் கொண்டு வராரு, சேஷதேவரை பற்றியும் கொண்டு வருகிறார். அதுதான் நம்முடைய ஜெகநாததாசருடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொன்னா, அதுல இருக்கிறதையும் கொண்டு வராரு, இதுல இருக்கிறதையும் கொண்டு வந்து இந்த பாடலை அவர் வடிவமைத்திருக்கிறார். ஸோ இந்த பாடல்ல ரெண்டுமே வரும்.
நாம் இப்ப என்ன பண்ணுவோம், திரு நங்கநல்லூர் பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ நமது பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை.
ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ. ಬಲು ರಮ್ಯವಾಗಿದೆ ಶ್ರೀ ಹರಿಯ ಮಂಚ, ಯಲರುಣಿ ಕುಲ ರಾಜ ರಾಜೇಶ್ವರನ ಮಂಚ, ಬಲು ರಮ್ಯವಾಗಿದೆ ಶ್ರೀ ಹರಿಯ ಮಂಚ. ಪವನ ತನಯ ನೆನಿಪ ಪವನ ತರ ಮಂಚ, ಭುವನತ್ರಯವ ಪೋತ ಭಾರಿ ಮಂಚ, ಕಿವಿಗಳಿಲ್ಲದ ಮಂಚ ಶ್ರೀನಿಕೇತನ ಮಂಚ, ಶಿವರೂಪದಲ್ಲಿ ಶ್ರೀ ಹರಿಯ ಒಲಿಸಿದ ಮಂಚ, ಬಲು ರಮ್ಯವಾಗಿದೆ ಶ್ರೀಹರಿಯ ಮಂಚ. ನೀಲಾಂಬರವನೋಟು ನಳನಳಿಸುವ ಮಂಚ, ನಾಲಿಗೆ ಎರಡುಳ್ಳ ನೈಜ ಮಂಚ, 40 ಕಲ್ಪದಿ ತಪವ ಮಾಡಿದ ಮಂಚ, ತಲ ಮುಸಲ ಹಲವ ಪಿಡಿದಿಹ ಮಂಚ, ಬಲು ರಮ್ಯವಾಗಿದೆ ಶ್ರೀ ಹರಿಯ ಮಂಚ. ರಾಮನನುಜನಾಗಿ ರಣವ ಜಯಿಸಿದ ಮಂಚ, ತಾಮಸ ರೋದ್ರನ ಪಡೆದ ಮಂಚ, ಭೀಮನನುಜನಳು ಆವೇಶಿಸಿದ ಮಂಚ, ಜೀಮೂತ ಮಲ್ಲರನು ಕುಟ್ಟಿದ ಮಂಚ, ಬಲು ರಮ್ಯವಾಗಿದೆ ಶ್ರೀ ಹರಿಯ ಮಂಚ. ಜೀವನಾಮಕನಾಗಿ ವ್ಯಾಪ್ತನಾದ ಹರಿಯ ಸೇವಿಸಿ ಸುಖಿಸೋವ ದಿವ್ಯ ಮಂಚ, ಸಾವಿರ ಮುಖದಿಂದ ತುತಿಸಿ ಗೋವ ಮಂಚ, ದೇವಕಿಯ ಜಠರದಿ ಜನಿಸಿದ ಮಂಚ, ಬಲು ರಮ್ಯವಾಗಿದೆ ಶ್ರೀಹರಿಯ ಮಂಚ.
ವರುಣಿ ದೇವಿಗೆ ವರನೆನಿಸಿದ ಮಂಚ, ಸಾರುವ ಭಕ್ತರ ಪೊರೆವ ಮಂಚ. ಕಾರುಣ್ಯ ನಿಧಿ ಜಗನ್ನಾಥ ವಿಠಲನ ವಿಹಾರಕ್ಕೆ ಯೋಗ್ಯವಾದ ಶೇಷ ಮಂಚ, ಬಲು ರಮ್ಯವಾಗಿದೆ ಶ್ರೀಹರಿಯ ಮಂಚ. ಎಲರುಣಿ ಕುಲರಾಜ ರಾಜೇಶ್ವರನ ಮಂಚ, ಬಲು ರಮ್ಯವಾಗಿದೆ ಶ್ರೀಹರಿಯ ಮಂಚ.
எப்பொழுதும் போல நமது நங்கநல்லூர் ஸ்ரீ பாலாஜி விட்டல் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த பாட்டுக்கு ஹெல்ப் பண்ணார், நிறையா சில விஷயங்கள்லாம் எனக்கு எடுத்து கொடுத்தார். அதுக்கு கூட ஒரு விசேஷ thanks அவருக்கு. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா is a ocean of knowledge regarding தத்துவவாதா. மத்த மத சித்தாந்தங்களை பற்றி எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார் அவர். அதுதான் அவருடைய மிகச் சிறப்பு. பாடல்கள் மட்டும் பாடுவது மட்டும் இல்லை, அந்த பாடல்களை மனப்பாடமாக தெரிந்து வந்து கொண்டிருக்கிறார். அப்புறம் அதுக்கு பின்னணியுடைய கதைகள்லாம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் நன்றாக தெரிந்து வந்து நமக்கு நிறைய முறை அவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஸோ அவருக்காக நான் இன்னொரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட இதுக்கு போவோம், பல்லவிக்கு போவோம். பலு ரம்யவாகிதே ஸ்ரீஹரிய மஞ்சா எலருணி குல ராஜராஜேஸ்வரன மஞ்சா. அதாவது அந்த ஸ்ரீஹரி இருக்கிறாங்க இல்லையா, அவருடைய அந்த கட்டில், அந்த ஒரு படுக்கை இருக்கிறது, அது ரொம்ப அழகா இருக்காம். அதாவது அந்த ஆதிசேஷன் மிக அழகாக இருக்கிறார் அப்படின்னு வர்ணிக்கிறாரு. யார் அவரு? எலருணி குல ராஜராஜேஸ்வரன மஞ்சா. அதாவது இந்த காற்றை உணவாக உட்கொண்ட ஜீவராசிகளை எலரு அப்படிம்பாங்க. எலருன்னா காற்றை சுவாசித்துக் கொண்டு வாழ்பவர்கள். ஸோ அந்த பாம்பு, அதுக்கு வந்து பாம்புகள் அது போல வசிக்கும்னு ஒரு நம்பிக்கை, ஒரு இது இருக்கு. அதனாலதான் எலருணி குலா அப்படின்றாரு. பாம்புகளின் குலத்தின் ராஜராஜேஸ்வரனான அந்த ஸ்ரீஹரி மஞ்சம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ரீஹரன் மஞ்சமான அந்த ஆதிசேஷன் இருக்கிறால அவ்வளவு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விவரிக்கிறார். இதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். நாம இப்போ பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம். பவன தனைய எனிப்ப பாவனதர மஞ்சா. பவனானா யாரு? வாயுதேவர். வாயுதேவரின் புத்திரன் என்று அறியப்படுகிற நல்ல ஒரு மங்களகரமான புனிதமான கட்டில் இது. அப்படி எப்படி சார் இது ஆதிசேஷன் வந்து, அதாவது நம்ம இதே ஜெகநாத் தாசர் அவருடைய ஹரிகதாம சாஸ்திரம் சொல்றாரு, கிருத்திவாசனே ஹிந்தனி நல்வத்து கல்பா சமீரநல்லி சிஷ்யத்துவ வகிசி அப்படின்றார். அதாவது இவர் இந்த ஆதிசேஷன் இருக்கிறார் இல்லையா, பின்னாடி அவரு ருத்ரதேவராக இருக்கும் பொழுது 40 கல்ப காலங்கள், 40 கல்பங்கள் என்ன பண்றாரு, சமீரநல்லி வாயுதேவரிடத்திலே சிஷ்யனாக இருந்திருக்கிறார், இருந்து பாடங்களை கற்றிருக்கிறார். சோ நார்மலா என்ன சொல்லுவாங்கன்னா, சிஷ்யனை வந்து புத்ரான்னு சொல்லுவாங்க, சுதீந்திர வரபுத்ரா அப்படிம்பாங்க நம்ம ராகவேந்திர சுவாமிகளை சொல்லும்போது. சோ அந்த வாயுவினுடைய சிஷ்யனாக இருந்துங்கிறத தனையன் எனிப்ப என்பது போல, மகன் என்பது போல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அவருடைய சிஷ்யனாக இருந்த புனிதமான இந்த மஞ்சம், இந்த ஆதிசேஷனே. புவன திரயவ பொத்த பாரி மஞ்ச, இந்த மூன்று உலகங்கள் இருக்கு இல்லையா, அதை ஒரு கடுகை போல தன்னுடைய 1000 சிரசின் மேலே தாங்கிக் கொண்டிருக்கிறாராம் ஆதிசேஷன். அதுதான் வந்து நம்முடைய புராண கதைகள் சொல்கிறது. ஆதிசேஷன் தான் இந்த மூன்று உலகங்களையும் தன்னுடைய தலையிலே தூக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு கடுகை போல வச்சிட்டு இருக்காராம். அதுதான் எங்க சொல்றோம், புவனத்ரயவ பொத்த பாரி மஞ்சா. கிவிகள் இல்லாத மஞ்சா, அதாவது பாம்புகளுக்கே பாத்தீங்கன்னாக்கா வெளியே தெரிகின்ற காதுகள் இருக்காது, அவருக்கு உட்புற காதுகள் இருக்காது. ஆக்சுவலி பாம்புக்கு உட்புற காதுகள் தான் இருக்கும். அது இவ்வளவு நுட்பமான காதா இருக்கும். என்ன பண்ணும், சாதாரண ஒரு சின்ன சலனம் ஒரு நடக்கிறதுல கூட கேட்கும். ஆனா அதுக்கு பெரிய சத்தங்கள் கேட்காது, அந்த டெசிமல் எல்லாம் கேட்காது, பெரிய வெடி வெடிச்சாலும் கேட்காது. நார்மலா சின்ன சின்ன சத்தம் நடந்து போறோம் இல்லையா நம்ம, அது அதுக்கு சலசலப்பு சத்தங்கள் ஈஸியா கேட்கும். அதனாலதான் ஒரு கிவிகள் இல்லாத மஞ்சா, பாம்புக்கு காதுகள் இல்லைன்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. காது இருக்கு, உள்புற காது இருக்கு, வெளிப்புறமான காது கிடையாது. இதுல கூட விஷ்ணு புராணத்துல கூட இந்த சேஷனை வரும்போது அவர் ஒரு காதிலே ஆபரணங்கள் அணிந்து கொண்டிருக்கிறார் தான் வர்ணிக்கிறாங்க. ஸ்ரீநிகேதன மஞ்சா, அந்த ஸ்ரீநிகேதன் இருக்கிறாங்க இல்லையா, யாரு அந்த ஸ்ரீஹரியினுடைய மஞ்சம் சிவரூபதலி ஹரிய ஒலிசித மஞ்சா. அதாவது அகைன் அவருடைய போன பதவியை சொல்கிறாரு. ருத்ர ரூபமாக இருந்து அந்த ஸ்ரீஹரி இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்ரீஹரியை பூஜை செய்து மகிழ்வித்த படுக்கை இந்த கட்டில் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதிசேஷனை புகழ்கிறார். அதாவது இவ அவர் போன ஜென்மத்துல இருந்ததையும் சொல்கிறார். இது ரெண்டுமே இந்த ஸ்டான்ஸாலே பார்த்தீங்கன்னா பவன தனியை அனுப்பாவும் அவர் ருத்ரதேவனாக இருந்த போது நிகழ்ந்த நிகழ்ச்சியை குறிப்பதாக அமைகிறது. சிவரூபதலி ஹரிய ஒலிசித மஞ்சானாலும் அவர் என்ன பண்றாரு, சிவனுடைய ரூபத்திலே இருந்து அந்த ஹரிக்கு ஸ்ரீஹரிக்கு பூஜை செய்து அவரை மகிழ்விக்கிறார். அதை இங்கே சொல்கிறார். அப்படிப்பட்ட இந்த ஆதிசேஷன், அதான் மஞ்சா அப்படின்னாக்க இந்த இடத்துல ஆதிசேஷன், ஆதிசேஷனை அவர் புகழ்கிறார்.
இப்ப அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். நீலாம்பரவனுட்டு நளிநளிவ மஞ்சா. அதாவது ஆதிசேஷனுக்கே பாத்தீங்கன்னாக்கா இந்த நீல வஸ்திரம் தான், இந்த ஒரு பர்பிள் கலர் அது மாதிரி வரும், அது ஒரு நீளமான வஸ்திரம். இந்த விஷ்ணு புராணத்துல கூட அந்த என்ன பண்றாங்கன்னாக்கா ஒரு வர்ணனை வருகிறது, ஆதிசேஷனை பற்றிய வர்ணனை வருகிறது. ஆக்சுவலி இப்ப ஜெகநாதாசர் அதுல இருந்து தான் எடுத்திருக்கிறார். அதாவது விஷ்ணு புராண துதிய அம்சா, அதுல வந்து 5வது சாப்டர் பாத்தீங்கன்னா ஒரு 6-7 ஸ்லோகம் இவரை வர்ணித்து வருகிறது. பாருங்க, எங்கேருந்து ஜெகநாத் தாசர் எடுக்கிறார் பாருங்க. ஒரு சின்ன பாடல், ஒரு 5 நிமிஷத்துல எழுதி முடிச்சுட்டு போற பாடல், இதுக்கு விஷ்ணு புராணத்துல இருந்து கோட்டெல்லாம் எடுக்கிறார். ஸோ அங்க வந்து இதெல்லாம் வருது, இந்த வர்ணனையில இதெல்லாம் வருது. ஒரே காதலாக தான் அணிந்திருந்தார், நீலாம்பரத்தை அணிந்திருந்தார் அப்படிங்கிறது. அதையெல்லாம் இங்க நம்ம ஜெகநாததாசர் கொண்டு வருகிறார். நாளிகை இரடுள்ள நைஜ மஞ்ச. பாம்புகளுக்கு இரட்டை நாக்கு இருக்கு இல்லையா? எப்பவுமே ஆதிசேஷன் எல்லாரும் நம்ம ஒரு நாக்கினால் அந்த ஸ்ரீஹரியை துதித்தால் ஆதிசேஷன் இரண்டு நாக்கினால் அந்த ஸ்ரீஹரியின் நாமத்தை சொல்லுவாராம். இப்போ அவருக்கு பாருங்க டபுள் இது அதுக்கு. ஸோ இரண்டு நாக்குகளால் இந்த ஸ்ரீஹரியை துதித்தவர் அவர். அதனால இரடு நாளிகை ಎರಡುಳ್ಳ ಮಂಚ அப்படின்னு சொல்றாரு. நல்வத்து கல்பதலி தப்பவ மாடித மஞ்சா, அதான் சொல்றாரு இல்லை, அவருடைய போன ஒரு அந்த பதவியை பத்தி சொல்றாரு. கிருத்திவாசனே ஹிந்தனி நலவத்து கல்பதலி சமீரநல்லி சிஷ்யவாகி அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதை தான் இந்த இடத்துல சொல்றாரு. நலவத்து கல்ப காலங்கள் அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த வாயுதேவனை பூஜித்த ஒரு மஞ்சமாக இருக்கிறார். தாள முசல ஹலவ பிடிதிக மஞ்சம். இங்கேயும் பாருங்க, அந்த விஷ்ணு புராணத்துல இருக்கிறது இல்லையா, அந்த துதிய அம்சம் சொல்லுவாங்க. துதிய அம்சம் 5th சாப்டர்ல வந்து ஒரு 6-7 ஸ்லோகங்கள் வருகிறது. இந்த ஸ்லோகங்களை எனக்கு எடுத்து கொடுத்தவர் நம்ம நங்கநல்லூர் பாலாஜி தான். ஸோ அதுல வந்து ஒரு பெரிய வர்ணனை வருகிறது. நம்மளுடைய இந்த சேஷதேவர் எப்படி இருப்பார், அவர் இருக்கும் பொழுது அவருக்கு வாருணி தேவி எவ்வாறு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விதத்துல ஒரு பெரிய வர்ணனை வருகிறது. அதெல்லாம் சொல்றாங்க. அவர் நீலாம்பரத்தை தொட்டு அணிந்து கொண்டிருக்கிறார், காதிலே ஒரே ஒரு காதிலே மட்டும் அணிகளை அணிந்து கொண்டிருக்கிறார். அப்புறம் ஒரு கையிலே உலக்கை இருக்குல்ல, உலக்கையை பிடித்துக் கொண்டிருக்கிறார், இன்னொரு கையிலே கலப்பையை பிடித்துக் கொண்டிருக்கிறார், பிடித்து கொண்டு அமர்ந்திருக்கிறார். அவருக்கு வாருணி தேவி சேவை செய்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு வருகிறது. அதை தான் இங்க கொண்டு வர்றாரு. என்ன பண்றாரு பாருங்க, தாள முசல ஹலவ பிடிதக மச்சம். தாளன்னா கதை அப்படின்றாங்க. சோ இவர் வந்து பலராமனாக இருக்கும்போது கதையை பிடித்திருந்தாலே இந்த பலராம அவதாரம் இது ஆக்சுவலி அந்த இடத்துல சொல்றாங்க. கதையை பிடித்திருந்தார். முசல அப்படின்னாக்கா நம்ம உலக்கையை பிடித்திருந்தார். ஹலவ, ஹலவன்னா கலப்பை, கலப்பையை பிடித்த, இந்த மூன்றையுமே ஆயுதமாக கொண்டிருக்கின்ற மஞ்சம் இது, அதாவது சேஷதேவன் அப்படின்னு சொல்றார். பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு வருவோம். ராமன அனுஜனாகி ரணவ ஜெய்சித மஞ்சா.
அதாவது இந்த ஆதிசேஷன் இருக்கிறார் இல்லையா, அவர் தான் வந்து லக்ஷ்மணனாக அவதரிக்கிறார். அவருடைய அம்சம்தான் ஆதிசேஷன் அம்சம்தான் லக்ஷ்மணன். சோ லக்ஷ்மணனாக, ராமனுடைய தம்பியான லக்ஷ்மணனாக அவதரித்து அந்த ராவணனுக்கு எதிரான யுத்தத்திலே பங்கேற்று அந்த போரினை வென்ற ஆதிசேஷன். அதாவது அந்த ஒரு அம்சத்தை பற்றி சொல்றாரு. ஜெயிச்சுதான் மஞ்சா. மஞ்சா அப்படின்னாக்க இந்த இடத்துல ஆதிசேஷன் அத சொல்றாரு. தாமச ருத்ரன படத மஞ்சா, அதாவது அந்த சிருஷ்டி நடக்கிறது. ஒண்ணு வந்து சுத்தர் சிருஷ்டின்னு பேரு, இன்னொன்னு பிரம்மாண்டத்துக்கு வெளியே நடக்கிற ஸ்தூல சிருஷ்டின்னு பேரு. ரெண்டு விதமான சிருஷ்டி. ஒண்ணு சுத்த சிருஷ்டி, அது வந்து பிரம்மாண்டத்துக்கு முன்பே நடக்கிறது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க மகாபாரத தாத்பரிய நிர்ணயா அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு மத்வாச்சாரியர், அதுல வருது. ரெண்டு விதமான சிருஷ்டிகள், ஒண்ணு சுத்த சிருஷ்டி, இன்னொன்னு ஸ்தூல சிருஷ்டி. இந்த ஸ்தூல சிருஷ்டியில விரிஞ்சி அப்படிங்கிற பிரம்மனுக்கும் சரஸ்வதிக்கும் ருத்ரனும் உமாவும் பிள்ளைகளாக பிறக்கிறார்கள். அந்த ருத்ரனுக்கு மூன்று விதமான உருவங்கள். அததான் வந்து நம்ம சிவனே நான் என்ன சேவகன் ஐயா பாட்டுல சொல்றாரு இல்லையா, வைகாரிக தைஜச தாமச வெம்பா அப்படின்னு. இந்த ருத்ரனுக்கு மூன்று ரூபங்கள், வைகாரிக ருத்ரா, தைஜச ருத்ரா, தாமச ருத்ரான்னு. இவங்க தான் வந்து அகங்கார அபிமானி. அந்த இதுக்கு வந்து இவர்கள் தான் அபிமானி. அப்படி இருக்கும் பொழுது இதுல இந்த வைகாரிக ருத்ரா அப்படிங்கிற என்ன பண்ணாருன்னா பிரம்மதேவனுக்கு பிறக்கிறார், பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதிக்கும் பிறக்கிறார். இந்த தைஜச ருத்ரன் இருக்கிறார் இல்ல, இவர் வாயு சூத்திரன் எனப்படுகிற வாயு தேவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிறக்கிறார். அடுத்தது இந்த தாமச ருத்ரன் இருக்கிறார், இவர் வந்து சேஷதேவனுக்கும் வாருணிக்கும் மகனாக பிறக்கிறார். அதனாலதான் இங்க என்ன சொல்றாரு, தாமச ருத்ரன படத மஞ்சா அப்படின்றாரு. அதாவது சேஷனுக்கும் வாருணிக்கும் அந்த தாமச ருத்ரன் வந்து மகனாக பிறக்கிறார்னு இது வந்து உங்களுக்கு மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்திலே இருக்கிறது. அதை இங்கே கொண்டு வருகிறார். பீமன் அனுஜனலு ஆவேசிசித மஞ்சா. அதாவது இந்த தத்துவவாத தாத்பரியங்கள் இருக்கு இல்லையா, இதுல பாத்தீங்கன்னா அம்சா ஆவேசான்னு இருக்கும். அம்சம்னா அப்புறம் அவதாரான்னு கூட இருக்கும். ஸோ இதுல வந்து இந்த அம்சான்னு பாத்தீங்கன்னா அவருடைய அம்சமாக பிறந்தவர்கள், அதாவது அவருடைய அம்சங்கள்லாம் இவர் இந்த பிறப்பிலே இருக்கும். இந்திரனுடைய அம்சமாக அர்ஜுனன் இருப்பான் இல்லையா, அது போன்ற அம்சங்கள் இருக்கும். அதுல ஆவேசான்னு ஒன்று சொல்லுவாங்க. அது என்னன்னா அது ஃபுல்லா இருக்காது, அது ஒரு பார்ஷியல் டைமுக்கு வந்துட்டு டெம்பரரியா வந்துட்டு வெளியில போயிடும். ஒரு பர்டிகுலர் காரியம் செய்வதற்காக ஏதாவது ஒரு தேவதை யாருள்ளாத ஆவேசம் வரும், அந்த காரியம் முடிந்தவுடன் அந்த தேவதை வெளியே போய்விடும். அது மாதிரி உள்ளது ஆவேசமாங்க. அதுல பீமனுடைய தம்பியான அர்ஜுனனுக்கு அந்த போர்க்காலத்திலே இந்த சேஷ தேவருடைய ஆவேசம் வந்ததாம். அதனாலதான் பீமன் அனுஜனு ஆவேசித மஞ்சா, அந்த அர்ஜுனனிலே ஆவேசமாக வந்த சேஷதேவரே அப்படின்னு சொல்றார்.
ஜீமுத மல்லரனு குட்டித மஞ்சா, அதாவது கிருஷ்ணாவதாரத்திலே இந்த ஆதிசேஷன் என்னவா இருக்கிறார்? பலராமனாக அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, கிருஷ்ணனுடன். அப்போ அவர்கள் இருவரும் அந்த கம்சனை கொல்வதற்காக போகிறார்கள். அப்போ அவர்கள் வந்து மல்லர்களுடன் போர் புரிய வேண்டியிருக்கிறது. அப்ப இவர்கள் என்ன பண்றாரு? கிருஷ்ணன் ஒரு மல்லனுடன் போரிட்டு அவனை கொள்கிறார், சானூரா அப்படின்னு இல்லையா கொள்கிறார். அது போல நமது பலராமனும், அதாவது ஆதிசேஷனுடைய அம்சமாகிய பலராமனும் அந்த மல்லனை கொள்கிறார். அதனாலதான் ஜீமுத மல்லரனும் குட்டித மஞ்சா அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாட்டுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ஜீவநாமகனாகி வியாப்தநாத ஹரிய சேவிசி சுகிசுவ திவ்ய மஞ்சா. ஜீவநாமகனாகி, அதாவது இதுதான் அந்த மகாபாரத தாத்பரிய நிர்ணயம் தான். இப்ப முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஸ்தூல சிருஷ்டின்னு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா சுத்தர் சிருஷ்டின்னு ஒண்ணு நடக்கும். அதாவது பிரளய காலம், பிரளயம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பிரளய காலத்திலே நாராயணன் என்னவா இருக்காரு? ஆளிலையின் மேலே படுத்திருக்கிறார். லட்சுமி தேவி தான் ஆளிலையாக இருக்கிறார். அப்ப அவர் வந்து அடுத்த படைப்பை பற்றி நினைக்கிறார். இப்ப அடுத்த படைப்பை பற்றி நினைக்கும் போது அவர் என்ன பண்றாருன்னா 4 ரூபங்களாக எடுக்கிறார். வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்த ரூபங்களாக இருக்கிறார். அப்போ லக்ஷ்மி தேவி என்ன பண்றா? மாயா, ஜயா, கிருதி, சாந்தி அப்படிங்கிற ரூபங்களை எடுத்து அவர் இறைவனுடன் சேர்கிறார். அப்படி பண்ணும் பொழுது வாசுதேவனுக்கும் மாயாதேவிக்கும் விரிஞ்சி அல்லது புருஷா அப்படிங்கிற ஒரு பிரம்மதேவன் தோன்றுகிறார். அதே மாதிரி சங்கர்ஷனுக்கும் ஜயாவுக்கும் சூத்திரன் என்கிற வாயுதேவன் பிறக்கிறார். பிரத்யும்னனுக்கும் கிருத்திக்கும் பிரகிருதி, ஸ்ரத்தா அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவியும் பாரதி தேவியும் இரட்டை குழந்தைகளாக பிரிக்கிறார்கள். இந்த பிரகிருதி அல்லது விரிஞ்சி இருக்கிறார்களே, இந்த விரிஞ்சி அல்லது பிரம்மா இருக்கிறார்களே, அந்த விரிஞ்சி அல்லது புருஷன் அப்படிங்கிற பிரம்மாவிற்கும் பிரகிருதி அப்படிங்கிற சரஸ்வதிக்கும் சேஷதேவன் பிறக்கிறார். அப்போ அவருடைய பேர் என்னன்னாக்கா ஜீவா அப்படின்னு பேர். அதே மாதிரி வாயு தேவருக்கு கருடன் பிறக்கிறார். இப்போ இந்த பிரகிருதிக்கும் விரிஞ்சிக்கும் பிறந்த இந்த சேஷதேவன் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு பெயர் என்னன்னாக்கா ஜீவா அப்படின்னு பேர். அதனால ஜீவநாமகனாகி அப்படின்னு சொல்றார். ஜீவா என்ற பெயரை பெற்ற சேஷதேவன் இருக்கிறார் இல்லையா, எங்கும் வியாப்தனாக இருக்கின்ற அந்த ஹரி இருக்கிறான் இல்லையா, அவனை சேவித்து அதன் மூலம் சுகத்தை அடைகின்ற திவ்யமான ஒரு மஞ்சம், திவ்யமான ஒரு படுக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசேஷனை புகழ்கிறார். சாவிர முகதிந்த துதிசி ஹிக்குவ மஞ்சா. நம்மளாம் ஒரு முகம் ஒரு நாக்கை வைத்துக் கொண்டுதான் அந்த இறைவனை துதித்துக் கொண்டிருக்கிறோம். இவர் என்ன பண்றாரு? 1000 முகங்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு முகத்திலும் ரெண்டு ரெண்டு நாக்கு, 2000 நாக்குகளை வைத்துக் கொண்டு அந்த ஸ்ரீஹரியின் நாமத்தை துதித்து வணங்கி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற மஞ்சா. மஞ்சான்னா ஆதிசேஷன் இங்கே அப்படி என்று ஆதிசேஷனை புகழ்கிறார்.
தேவகிய ஜட்டரದಲ್ಲಿ ஜனிசித மஞ்ச, தேவகியின் வயிற்றிலே பலராமனாக பிறந்த மஞ்சம் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்ப பாட்டுடைய கடைசி சரணத்திற்கு வருகிறோம். அங்க ஜெகநாத தாசர் அவருடைய அங்கிதமான ஜெகநாத விட்டலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். வாருணி தேவிಗೆ ವರನೆನಿಸುವ ಮಂಚ. சேஷதேவருடைய மனைவி பேர் வாருணி தேவி. சோ வாருணி தேவியினுக்கு வரமாக அமைந்த மஞ்சம் ஆதிசேஷன் அப்படின்னு சொல்றாரு. சாருவ பக்தரனு பொறைவ மஞ்சா, யாரெல்லாம் அவரை வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் அந்த ஆதிசேஷனை சரணடைகிறார்களோ அவர்களை காப்பாற்றக்கூடிய மஞ்சம், காப்பாற்றக்கூடிய ஆதிசேஷன். காருண்ய நிதி ஜெகநாத விட்டலன விகாரಕ್ಕೆ யோக்கியவாத சேஷ மஞ்சம். எப்பேற்பட்ட மஞ்சம், எந்த மஞ்சம் இது? இவ்வளவு தூரம் வெறும் மஞ்சா மஞ்சா மஞ்சான், அதாவது கட்டில் கட்டில் படுக்கை படுக்கைன்னு சொல்றாரு. இப்பதான் யார் அந்த கட்டில் நம்மளுக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு? காருண்ய நிதி இருக்கிறான் இல்லையா, அந்த கருணை கடல் இருக்கிறான் இல்லையா, அந்த கருணை கடலான என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஜெகநாத விட்டலன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய அந்த விகாரம் இருக்கிறத, வீடு இருக்கிறதுல, அந்த அது அருமையான வீடு, அதுக்கு தகுந்தாற் போல ஒரு மஞ்சம் இருக்க வேண்டும் இல்லையா. நம்ம வீடு கட்டுறோம், எவ்வளவு பெரிய வீடு கட்டுறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெட்ரூமும் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி பெட்டும் இருக்கணும். கைத்து கட்டில் போட முடியுமா ஒரு பெரிய அரண்மனை கட்டி இல்லையா? அந்த வீட்டுக்கு தகுதி உள்ள ஒரு மஞ்சமா இருக்கும். அது மாதிரி ஸ்ரீஹரியினுடைய விகாரம், அது ஸ்ரீஹரியினுடைய வீடு, அந்த வீட்டுக்கு தகுதியுடைய ஒரு மஞ்சமாக எது யார் திகழ்கிறார்கள்? நம்முடைய சேஷா. அதான் சொல்றாரு, விகாரಕ್ಕೆ யோக்கியவாத சேஷ மஞ்சம், அந்த விகாரத்திற்கு தகுந்த ஒரு கட்டிலாக தெரிகின்ற சேஷ மஞ்சா. யாரு மஞ்சா யாரு என்றார் இப்போ? சேஷான்னு சொல்றார். சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். நாமும் இந்த நாக சதுர்த்தி என்று இந்த பாடலை பாடி அந்த ஸ்ரீஹரியின் அனுகிரகத்தை பெற்று அந்த ஆதிசேஷனின் அனுகிரகத்தையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோமாக என கூறி என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.